அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா قالت كان رسول الله صلى الله عليه وسلم يقبل الهدية ويصيب عليها. ரவாஹுல் புகாரி. சர்வ புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அன்பளிப்பினுடைய விஷயத்தில் எவ்வாறு இருந்தாங்க என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை நாம் பார்ப்போம். ஆயிஷா அம்மையார் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு தங்களுடைய செயல்பாடுகளில் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அன்னை ஆயிஷா அம்மையார் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்பலுல் ஹதியத, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் பரிசளித்தாலும் அன்பளிப்பு செய்தாலும் அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்பவர்களாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இருந்திருக்கிறாங்க. வ யுஸீபு அலைஹா, அதே போன்று பரிசுகளை ஏற்றுக்கொண்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு சமமான அல்லது அதைவிட சிறந்த பரிசுகளை அன்பளிப்புகளை வழங்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். இதற்கு விளக்கம் தரக்கூடிய விளக்க உரையாளர்கள் இவ்வாறு இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கூறுவாங்க. தமது தோழர்கள் வழங்கிய சிறிய பரிசுகளையும் அன்பளிப்புகளையும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார்கள். அதே போன்று தாங்களும் என்ன செய்வாங்க, அதற்கு சமமான அல்லது அதைவிட சிறந்த அன்பளிப்புகளை பரிசுகளை வழங்கும் நற்பண்பாளராகவும் நற்குணம் படைத்தவர்களாகவும் திகழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதாவது கொடுக்கக்கூடியவங்க ஒரு சின்ன பரிசை கொடுத்தாலும் சின்ன அன்பளிப்பை கொடுத்தாலும் இது என்ன அன்பளிப்பு என்பதாக எண்ணாமல் அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்பவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு இருந்திருக்கின்றது. ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில நம்ம பார்த்தோம்னா பெரியவங்க ஏதாவது நல்ல பெரிய ஒரு அன்பளிப்பாக கொடுத்தா நம்ம என்ன செய்யறோம், சந்தோஷமா வாங்குறோம். அதே ஒரு ஏழை தோழர்களோ அல்லது ஏதாவது ஒரு மனிதர் ஒரு சின்ன அன்பளிப்பை கொடுக்குறாங்கன்னா அதை என்ன செய்யறது, ஒரு ஏளனமாக பார்த்து அதை வாங்காமல் மறுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கக்கூடாது.
தம்முடைய தோழர்கள், தம்முடைய சமூகத்தவர்கள், தம்முடைய அந்த மனிதர்களுக்கு மத்தியில செய்யக்கூடிய சிறிய அன்பளிப்பாக இருந்தாலும் அதை சிறந்த பண்பாளராக இருந்து நற்குணம் படைத்தவர்களாக அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நற்பண்புகள் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இதற்கு சான்றாக வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் ஒரு பெண்மணி தன் கையால் தயாரித்த, தன் கையால் நெய்த ஒரு மேல் அங்கி என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செஞ்சாங்க, அதை சந்தோஷத்தோடு மன மகிழ்ச்சியோடு அதை வாங்கி கொண்டு என்ன செஞ்சாங்க, தங்களுடைய வீட்டுக்குள்ள போய் அதை என்ன செஞ்சாங்க, அணிந்து கொண்டு வெளியிலே வந்தவுடன் சஹாபாக்கள்லாம் ஆச்சரியமா பார்த்தாங்க. அழகா இருக்க, ரொம்ப நல்லா இருக்குது என்கின்ற ஒரு நிலையில சஹாபாக்கள்லாம் மகிழ்ச்சியோடு பார்த்தாங்க, நல்ல அழகான ஆடையா இருக்கு அப்படிங்கிறது. இந்த நிலையை பார்த்த இன்னொரு சஹாபி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடுத்திருக்கக்கூடிய அந்த ஆடையை பார்த்த இன்னொரு சஹாபி, யார சொல்லலாம், ரொம்ப அழகா இருக்கு, எவ்வளோ அழகா இருக்குது, இதை எனக்கு அணிய தருவீங்களா, எனக்கு தாங்களே என்பதாக கேட்டவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, தங்களுடைய வீட்டுக்குள்ள வேகமா போனாங்க. அப்படி போன பொழுது சஹாபாக்கள்லாம் முகம் மாறியவர்களாக அந்த சஹாபிட்ட கேட்குறாங்க, என்னப்பா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டியே, என்ன காரியம் செய்து விட்டாய், இப்படி ஒரு காரியத்தை நீ செய்யலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அன்பளிப்பு மிக அழகானதா இருக்குது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அது தேவையான ஒன்றாகவும் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல எதை கேட்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்கிறது உனக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆடை அழகானதாக இருந்து அதை உடனேயே அணிந்து நமக்கு மத்தியில வந்து நிக்கிறாங்களே, அப்படிப்பட்ட ஒரு ஆடையை போய் நீ இவ்வாறு கேட்கலாமா அப்படிங்கிறத சொன்னவுடன் அந்த சஹாபி அதற்கு சொன்னாங்க, தோழர்களே, என்னுடைய தோழர்களே, என்னை தவறா எண்ணிக்கொள்ளாதீங்க. அந்த ஆடை அழகா இருக்குங்கிறதுக்காக வேண்டி நான் கேட்கல, அதை நான் அணியணுங்கிறதுக்காக வேண்டி நான் கேட்கல. ஆனா என்னுடைய நோக்கம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேனியில் பட்ட அந்த துணி, அந்த ஆடை நான் மரணித்த பின்பு, நான் இறந்த பின்பு என்னுடைய மேனியில் கஃன் துணியாக இருப்பதை நான் ஆசைப்பட்டேன். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டேன் என்பதாக அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, மற்ற மக்களுக்கு பதில் கூறினார்கள் என்பதாக இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடக்கூடிய தருணத்தில், அந்த சஹாபாக்கள் குறிப்பிடக்கூடிய தருணத்தில், அந்த துணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து வாங்கப்பட்ட அந்த ஆடை இந்த சஹாபியினுடைய இறுதி ஆடையாக, கஃன் ஆடையாக அணிவிக்கப்பட்டது என்பதை நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அன்பானவர்களே, சாதாரணமாக உம்ராவிற்கோ ஹஜ்ஜுக்கோ பயன்படுத்திய எஹ்ராம் துணியை தூக்கி வீசி விடாமல் அதை நாம் நம்முடைய கஃன் துணியாக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று பாதுகாத்து வைத்துக் கொள்கிறோம். இதை நமக்கு கற்றுத்தந்தவர்கள் சஹாபா பெருமக்கள் தான் என்பதை இந்த வரலாறு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்புகள் தரப்பட்டால் அதை மறுக்காமல் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு படிப்பினையும், பிறருக்கும் அன்பளிப்புகள் கொடுத்திருக்கிறாங்க என்பதும் கவனிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். எனவே அன்பளிப்புகளை கொடுத்து பழக வேண்டும். அதே போன்று கொடுக்கப்படுகிற அன்பளிப்புகளை வாங்கியும் பழக வேண்டும். அதே போன்று வீட்டில் ஏதாவது விசேஷமா சமைக்கப்பட்டால் அந்த உணவுகளில் சிறிது எடுத்து என்ன செய்யணும், பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் கொடுத்து பழக வேண்டும். அதே போன்று அவர்களும் என்ன செய்வாங்க, கொடுத்து பழகுவாங்க. இதன் மூலம் இரு வீட்டார்களுக்கு மத்தியில் அன்பும் ஒற்றுமையும் ஏற்படும் அப்படிங்கிறத வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதே போன்று நண்பர்கள், சகோதரர்கள், கணவன் மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி எல்லா உறவுகளுக்கு மத்தியிலும் அன்பளிப்புகள் பரிமாறப்பட வேண்டும். அந்த உறவு மென்மேலும் பலப்படும் அப்படிங்கிறத நமக்கு வரலாற்று ஆசிரியர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஆனால் இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில நாம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு பலமில்லாமல் போனதற்கு காரணம் இந்த தன்மைகள் இல்லாமல் போனது. நாம ஏன் கொடுக்கணும், நாம ஏன் வாங்கணும் என்கின்ற அடிப்படையில் அந்த தாழ்வு மனப்பான்மை, அதே போன்று கொடுக்காத நாம ஏன் இவங்களுக்கு உதவி செய்யணும், நாம ஏன் அன்பளிப்பு செய்யணும் என்கின்ற அந்த நிலை என்ன செய்கின்றது? உறவுகள் பிளவுபடுவதற்கு காரணமாக இருக்கின்றது, பலமில்லாமல் போனதற்கு காரணமாக இருக்கின்றது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதன் பிரகாரம் அந்த அன்பளிப்புகள் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டால் உறவுகளுக்கு மத்தியில் மென்மேலும் பலப்படுத்தக்கூடியதாக இந்த சின்ன சின்ன அன்பளிப்புகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அத்தகைய நல்ல தன்மைகளோடு வாழக்கூடிய நற்பாக்கியத்தை ஈருலகிலும் அல்லாஹ் நமக்கு வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.